ஓம் நம சிவாய. varahi அன்னையின் அருளோடு இந்த பதிவை நான் தொடரேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, கடன் பிரச்சனை தீர வீட்டில் இந்த தண்ணியை இந்த மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். அது என்னன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய சேனலில் நிறையவே பதிவுகளை நான் போட்டுட்ருக்கேங்க. எல்லாமே எளிமையான பரிகாரங்கள், வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து தான் செய்யக்கூடியது. அதிக பணம் செலவு பண்ண பண்ணுறா போல் எந்த பரிகாரமும் இல்லை. இந்த பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் உங்கள் வீட்டில் பண வரவு வரும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், கடன் பிரச்சனை குறையும். கடன் வாங்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. மாதம் மாதம் வாங்கக்கூடிய சம்பளம் கடன் அடைக்கிறதுக்கே சரியாக இருக்கும். கடன் பிரச்சனையை நினச்சி நம்ம கவலைப்படாத நாளே இருக்காதுங்க. ஏன்னா கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம வீட்டில் இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வாஸ்துப்படி எல்லா பொருட்களையும் நம்ம சரியாக வைக்கணுங்க. முக்கியமாக பாத்ரூமில் இருக்கக்கூடிய வாளி நீல நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த வாளி அழுக்கு இல்லாமல் பாசி இல்லாமல் இருக்கணும். அழுக்கோடு இருந்தால் நம்ம வீட்டில் நிம்மதி இருக்காது. வீட்டில் பாத்ரூம் இருக்கும் அந்த பாத்திரம் நீல நிறமாக இருந்துச்சுன்னா வீட்டில் மகிழ்ச்சி கட்டாயம் வரும். நம்மளுடைய கடன் தொல்லைகள் இருந்துச்சுனாக்கா நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர் நீல நிற வாளியில் தண்ணீர் பிடிச்சு வைங்க. பிடிச்சு வச்ச தண்ணீரை காலையில் எஞ்சி உங்களோட பாத்ரூம் இருக்கிற இடத்த சுத்தம் செய்யணும். அந்த வாளியில் இருக்க தண்ணியை குளிக்கக்கூடாது. நைட்டு பிடிச்சி வைக்கிற தண்ணியை மூடக்கூடாது, அப்படியே வச்சிடணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம வீட்டில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பாத்ரூமில் இருக்கக்கூடிய வாளி எப்பொழுதுமே வெறும் வாளியாக இருக்கக்கூடாது. அதனால் கெட்ட எண்ணங்கள் உருவாகும். இரவு சாப்பிட்டதுக்கப்புறம் பாத்திரங்களை கழுவிடணுங்க. அதை அப்படியே அழுக்கோட போடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா பண பிரச்சனை ஏற்படும். வீட்டில் உள்ள பொருட்களை நம்ம வாஸ்துப்படி வச்சோம்னாலே நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கி நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி என்றைக்கும் நிலைச்சி இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. அது போக எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் இருக்காது. இந்த தகவலை நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் நம்ம சரி செய்கிறதுனால நம்ம குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி என்றைக்கும் நீடிச்சிருக்கும். பண வரவு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பண வரவு நிச்சயம் நம்ம வீட்டுக்கு வரும். உங்கள் குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் என்றைக்கும் நிலைத்திருக்க நம் varahi அம்மா உங்களுக்கு முழு அருளையும் கொடுப்பாங்க. நன்றி.